அனைவருக்கும் வணக்கம். நாம் 2 வருடங்களுக்கு முன்பு நாணய சமூகம் என்னும் அமைப்பு உருவாக்கி எமது தற்சார்பு பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதன் ஊடாக எமது மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னோக்கி நகர்த்த முடியும் என்ற நம்பிக்கையில் பல வேலைகளை செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று புதுக்குடியிருப்பு மல்லிகைத்தீவு பிரதேசத்தில் இயங்கி வருகின்ற எழிலரசி குழு அங்கத்தவர் ஒருவரைத்தான் சந்திக்க உள்ளோம். அவர் கடந்த முறை எழிலரசி குழுவிடமிருந்து கடனினை பெற்று ஆடு வாங்கியிருந்தார். அந்த கடனினை செலுத்தி முடித்த பின்பு மீளவும் அக்குழுவிடமிருந்து கடனினை பெற்று தற்பொழுது கச்சான் பயிர் செய்துள்ளார். அவர் ஒரு முன்னாள் போராளியாக இருந்தும் அதை எந்த இடத்திலும் சொல்ல விரும்பவில்லை. அவர் நம்மிடம் ஒரே ஒரு உதவியைத்தான் கேட்டிருந்தார். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற யாராவது உதவி செய்ய விரும்பினால் நீங்கள் அவருக்கு அந்த உதவியை செய்து கொடுக்க முடியும். அவர் என்ன உதவி கேட்டுள்ளார், அவர் தற்போது செய்து வருகின்ற தொழில் முயற்சிகள் என்ன என்பதை அவரிடமிருந்தே கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
இப்படி கச்சான் போட்டு சாரி கொண்டிருக்கிறோம், தோட்டம் செய்ய உண்டு.
இப்பதான் மழை வெளிச்சிருக்கு போல இருக்கு.
ஓ.
சரியக்கா, நீங்க எழிலரசி குழுவில் அங்கத்தவரா இருக்கிறீங்க. உங்களோட பேர் என்ன? உங்களோட வேற வருமானங்கள் என்ன மாதிரி?
இந்த பேர் அருந்தோம் விஜயா. வருமானம் என்ன, கூலி வேலையில போகிறது. இப்போ காணி கொண்ட வேண்டி கச்சானை போட்டு ஏதோ இதன்பம் நடுக கூலி வேலையில போயிலாண்டு தோட்டத்தை செய்வோம் வந்துட்டு இப்படியே தோட்டம் கச்சானை இந்த முறை போட்டு கிடக்கு. கச்சானை பிடுங்கி போட்டு திருப்பி தோட்டங்கள் செய்வோம் நாற்றுகள் போட்டுக்கிட்டு வச்சுக்கிறேன்.
சரிக்கா, இது இப்போ இது எத்தனை அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா இந்த கச்சான்?
அரை ஏக்கருக்கு கொஞ்சம் கூட கிடக்கு.
இதுல பெரிய அளவுல லாபம். நீங்க தைக்குத்தான் இதை பிடுங்குவீங்க.
ஆமாம்.
இப்போ அரை ஏக்கர் போட்டால் எவ்வளவு லாபம் வரும் நினைக்கிறீங்க?
இவ்வளோ லாபம் வரும் வராதுன்ற அது எனக்கும் தெரியல. நான் இந்த முறை போட்டிருக்கிறேன். நீ பிடுங்கி பார்த்தா தான் லாபம் நட்டம் தெரியும்.
சரி, இதோட வேற என்ன செய்றீங்க?
வேற வீட்டை தென்னங்காணிகள் இதெல்லாம் இருக்கு. மற்ற ஆடுகள் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வேண்டி இப்போ தான் வேண்டி வச்சுக்கிறேன். ஒரு 4 ஆடு நிற்கிது. அதுகளையும் பராமரித்து கொண்டு இருக்கிறேன்.
சரியக்கா, இப்போ தை மாசம் இந்த கச்சான் பிடிங்கன்னா அப்புறம் அதுக்கப்புறம் இந்த காணிக்கு என்ன செய்வீங்க?
இந்த காணிக்குள்ள தக்காளிகள், கத்தரிகள், மிளகாக்கண்டு, பைத்த, நறுக்கு எல்லாம் வேண்டி வேண்டி கொண்டாந்து வச்சுக்கிறேன். போட்டு செய்வோம் உண்டு. கொஞ்சம் இடத்துக்கு கச்சானையும் போட்டுட்டு, இப்போ கச்சானையும் போட்டுட்டு கொஞ்சம் இடத்துல தோட்டங்களையும் செய்வோம் கொஞ்சம் கொஞ்சமாட்டு.
அப்ப தோட்டம் செய்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 ஆண்டு வருமானம் ஒன்றும் வரும். இது உங்களுக்கு கச்சான்ன்றது இப்போ வருஷத்துல 2 தடவை தான் போடுவீங்க, அப்படித்தானே?
ஓ ஓ.
சரி, இப்போ இதில் நீங்கள் கோடைக்கு நீங்கள் தோட்டம் செய்யணும்னு சொன்னால் தண்ணி வசதி?
தண்ணி வசதி தண்ணி கிடக்குது. கரண்டும் மோட்டரும் தான் கொஞ்சம் பிரச்சனை. பக்கத்தில் இருந்து கேட்ட நாங்கள் வேறு கரண்ட்டு காசை தர சொல்லிக்கணும். தண்ணி கொசை போட்டு அடிங்கண்டு ஓமண்டு செய்வோமண்டு போட்டு ஆயத்த பண்ணி கிடக்கு. எல்லாம் பிடுங்கி போட்டு செய்ய போகிறோம்.
இப்போ உங்களுக்கு என்ன வருமானம்? இது தைக்குத்தான் இது வரும். இப்போ தென்னம்பிள்ளையும்
இப்போ நான் தான் கூலி வேலை உழைச்சி கொண்டு வர்றதை ஏதோ அங்கனக்க சீவிக்கிறோம். கஷ்டம்தான்.
அப்ப ஆடு எத்தனை வச்சிருக்கிறீங்க?
ஆடு 4 நிற்கிது.
இப்போ தான் பண்ணீங்களா இல்லை கனகாலம்?
இப்போ தான் இப்போ வேண்டி ஒரு வருஷம்தான்.
ஒரு வருஷம். குட்டிகள் போட்டு நிற்குதா?
ஓ, குட்டி போட்டு நிற்கிது. ஒரு கூட போட்டு வளர்ந்து திருப்பி அடுத்த தடவை குட்டி போட்டு நிற்கிது.
அப்போ ஆட்டாலையும் இனி வருமானம் வரணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் சொல்லுவாங்க.
ஓ.
அப்போ உங்களோட அடுத்த தொழில் முயற்சி தோட்டம் தான்.
அடுத்த தோட்டம்தான்.
அப்போ நீங்கள் இதில் செய்யறோம்னா குரங்கு பிரச்சனை, யானை பிரச்சனை,
எல்லாத்தையும் பாதுகாக்கத்தான் வேணும். குரங்கு ஒரு மாதிரி சமாளிக்கலாம். யானையை தான் என்ன செய்யறேன்னு தெரியல.
ஏன்னா இஞ்சால யானை வாரதான். இப்படி இஞ்சால வந்து யானை எல்லாத்தையும் தோட்டங்கள் அழிச்ச மாதிரி
யானையும் இன்னும் அழிச்ச மாதிரி கேள்விப்படையில.
ஆனால் வந்து போகிறது.
வந்தாண்டு கேள்விப்பட்டேன்னா நான் அழிஞ்சிட்டு தாண்டு கேள்விப்படையில இன்னும்.
நாங்கள் அதுல எல்லாம் தென்னம்பிள்ளை எல்லாத்தையும் பிரட்டி கிடக்கு இப்போ 2 நாளைக்கு முதல்.
வந்தாண்டு தான் சொன்னவன். நான் உங்களை போகல தெரியல.
சரிங்க, உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு தொழில் முயற்சியில் இறங்குறீங்க, தோட்டம் செய்யணும், கச்சான் போட்டு வைக்கிறீங்க, ஆடு வளர்க்குறீங்க, தென்னம்பிள்ளை வச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன விதமான இப்போ உதவிகள் செய்தால் நீங்கள் எது நல்லபடியாக செய்வேன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு உதவி செய்யணும்னு சொன்னால் எனக்கு மோட்டரும் வயர் உதவியும் செய்தால் கரண்டை தான் பக்கத்துல என்றாலும் எடுத்து நான் தோட்டம் செய்து காட்டுவேன்.
உங்களுக்கு இப்போ கிணறு இருக்குது, ஒரு மோட்டர்னு சொன்னால் நீங்கள் அந்த கூலி வேலையை விட்டுட்டு தோட்டம் செய்து கச்சான் முடியா தோட்டம் செய்வீங்க.
ஓ. ஓ, தோட்டம் செய்து காட்டுவேன் வடிவா.
சரியாக்கா, உங்களோட தொழில் முயற்சி நல்லபடியாக நடக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி.